அம்மா ரெக்கை வரைக்கும் மூக்கு மேலே சிவப்பாக வரும்.
ம்
இது வந்து ஃபீமேலு,
இதெல்லாம் ஃபீமேலு
இது ஃபீமேல்.
வந்திருக்குன்னா இண்டூர் சர்க்கிள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகர சர்க்கிள் இருக்கிற கோழி பண்ணைக்கு தான் வந்திருக்கும். பேர் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி போல்ட்ரி ஃபார்முக்கு வந்திருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான பிரான்ச்சஸ் வச்சு பல வகையான கோழி, அதாவது நாட்டுக்கோழி சம்மந்தப்பட்டது நிறைய வளர்த்துட்டு இருக்காரு. நம்ம வளவளன்னு பேசாத டேரெக்டாக அவர்கிட்டே போயிடலாம். எப்பயும் போல் நீங்கள் அவர்கிட்டே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அண்ணா வணக்கம். என்னுடைய பேர் வந்து மாதேஷுங்க. தட்சிணாமூர்த்தி பவுல்ட்ரி ஃபார்ம்ன்றது என்னுடைய ஃபார்மோடைய நேமுங்க. என்னுடைய ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி டு ஒகேனக்கல் போகிற வழியில் ஜெயம் காலேஜ்ன்ற இடத்துல இருக்குங்க. நான் இப்போ கோழிகள்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ரெண்டு விதமான பர்பஸில் இருக்குங்க. முதல்ல பார்த்திங்கன்னா கறிக்கோசரம் யூஸ் பண்ணக்கூடியது ஒரு வகையில் இருக்குங்க. ரெண்டாவதாக முட்டைக்கோசரம் யூஸ் பண்ணக்கூடியது இருக்குது. பெரும்பாலுமே ஒரு பண்ணை அமைக்கிறோம், ஒரு கோழி வளர்க்குறோம் அப்படின்னா எல்லாமே ஒரு குறுந்த ஒரு குறிப்பிட்ட வருமானம் வரணும், அந்த நோக்கத்தில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளுக்கு குறிப்பிட்ட வருமானம் வரணும், ஒரு பண்ணை அமைக்கிறோம், ஒரு கோழி வளர்ப்பில் ஈடுபடுறோம் அப்படின்னா முதல்ல நம்ம சூஸ் பண்ணக்கூடியதுன்னா சுத்தமான தூய நாட்டுக்கோழி வளர்ப்பு தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு சர்க்கிள் எடுத்துக்கிட்டாவே சுத்தமான நாட்டுக்கோழி தான் நல்ல மூவ்மெண்ட் போகும். நம்ம நாட்டுக்கோழின்னு எடுத்துக்கிட்டால் பெருவடை நாட்டுக்கோழி, சிறுவடை நாட்டுக்கோழி, இது ரெண்டும் மூவ்மெண்ட் நல்லாயிருக்கும். முட்டைக்கோசரம் வளர்க்குறவங்க பயோமிக் சிறுவடை நாட்டுக்கோழியை வளர்க்கலாங்க. கறி பர்பஸ்க்கோசரம் வளர்க்குறவங்க வந்து பெருவடை நாட்டுக்கோழி வளர்க்குறது ரொம்ப நல்லது. அது இல்லாத இந்த இப்போ நம்ம இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறிக்கோசரம் அதிகமாக இப்போ ஒன் இயர் வளர்த்தணும் கொடுக்குறோன்னா வான்கோழியும் நிறையா நம்ம தீபாவளி சீசனுக்கு, கிறிஸ்மஸ் சீசனுக்குலாம் வான்கோழி வளர்ப்புகளும் நிறைய ஈடுபட்டுருக்காங்க. பொதுவாக இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பு பார்த்துக்கலாம். நாட்டுக்கோழி வந்து பெருவடை ரகத்தை வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பெருவடை ரகம் வந்து கரெக்டாக ஒரு மாதம் இப்போ பண்ண வைக்கிறவங்களுக்கு ஒரு நாள்லேருந்து ப்ரூடிங் ப்ராசஸ் பா பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால நாங்கள் ஒரு மாதம் ஒரு நாற்பது நாள் வரைக்கும் ப்ராப்பராக அதுக்கான எல்லா வேக்சினுங்களும் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த நாட்டுக்கோழி எப்படி கொடுக்குறோமோ அதே சேம் ப்ராசஸ் தான் நாட்டுக்கோழி, சிறுவடை நாட்டுக்கோழி, கிராமப்பிரியா, வான்கோழி, கின்னிக்கோழி, கடக்நாத்து, இது மாதிரி எல்லா ரகங்களும் ப்ராப்பராக அதுக்கான வேக்சின்களை பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் அதுக்கு என்னென்ன வேக்சின் பண்ணுறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஸ்டார்டிங்கில் வந்து மேரக்ஸ் சிலிண்டர் அடிப்போம் டே ஓல்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஃப் ஒன் செவன் டேஸ்க்கு எஃப் ஒன்று, அதுக்கப்புறம் ஃபோர்டீன் டேஸ்க்கு வந்து ஐபிடி கொடுப்போம். அப்புறம் டுவெண்ட்டி செவன் டேஸ் ஆஃப்டர் லெசோட்டா கொடுப்போம். கண்டினியூஸாக அது டேஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆக அதுக்கான இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மேலே வந்துச்சுன்னா ஃபால் பாக்ஸ் கொடுக்குறது. அந்த ப்ராசஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கோழி வளர்த்து கஸ்டமருக்கு வந்து குவாலிட்டியான பேடாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஜி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வான்கோழி ப்ரீட் இருக்கு இல்லைங்களா, அந்த வான்கோழி ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோலேருந்து நீங்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கீங்க, எவ்வளோ இது கொடுத்துட்ருக்கீங்க, ஃபார்ம் எங்கெங்கே இருக்குது நம்மளுது?
ம் ஆ ஆ நம்ம வான்கோழின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோ சைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இல்லை அதை விட சின்னதாக வேணும், ஒரு மாதம் அதாவது ஒரு முந்நூறு கிராம்லேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. பேசிக்காக எனக்கு வெயிட்டுக்கு வேணும், எனக்கு அதிகமாக மீட்டுக்காக வேணும்னா வான்கோழிகள் வந்து ஒரு மூணு கிலோ நாலு கிலோ ஸ்டேஜில் கேஜி வந்து இன்றைக்கி டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்குங்க.
Okay G. G இப்போ நாட்டுக்கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணைக்கோழி நாட்டுக்கோழி வந்து வித்தியாசம் நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா?
ம்
இப்போ அது அதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி ஜி அது நாட்டுக்கோழி மட்டும் தனியாக வளர்க்குற மாதிரியா இல்லை பண்ணைக்கோழி தனியாக வளர்க்குற மாதிரி?
இல்லை, பண்ணைக்கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் உங்களுக்கு கட்டாயம் வித்தியாசம் தெரியும். நாட்டு ஆமாம், சுத்தமான நாட்டுக்கோழிகள் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ஓ நீங்கள்
அதனுடைய கால்கள், அதனுடைய உடல் வாகையும் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். பண்ண வகை நாட்டுக்கோழின்னும் போது அதில் இந்த கிராமப்பிரியா, அந்த கிரிஜா ரகங்கள்லாம் கொஞ்சம் குண்டா பொசு பொசுன்னு இருக்கும். அதை ஃபாஸ்ட் க்ரோத் வரும். சுத்தமான நாட்டுக்கோழி ஆறு மாதத்துக்கு தான் உங்களுக்கு அதனுடைய வளர்ச்சி தெரியும். ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ வரையும் வளரும்.
ஓகே ஜி. இப்போ கோழி குஞ்சு இருக்கு இல்லையா, இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டு வந்து எத்தனை நாள்லேருந்து ஜி சொட்டு மருந்து மாதிரி விடுவீங்க அந்த மருந்து ப்ராசஸ் அதெல்லாம்?
ம் அதை நான் சொன்னேன் இல்லையா, அதாவது டே ஒன்ல அதுக்கு தேவையான வேக்சின் அந்த மேரக்ஸ் சிலிண்டர் அடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான ஆன்டிபயோட்டிக் தான். சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் கோழியில் வரும். அதனால் அந்த ஏ ஏழு நாளில் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் அந்த இப்படி இந்த ரெஸ்ட்டும் ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி கோழி இல்லை, நம்ம கோழி கூட வந்து அழகாக ஸ்பெண்ட் பண்ணணும். கோழிகளுக்கு சில பிரச்சனைகள் வரும். கோழிகளோட என்ன பிரச்சனைகள் வரும்னா கோழிக்கு மேக்ஸிமம் கழிச்சல் வரலாம், இல்லை சளி வரலாம். இப்போ மழை கிளைமேட் மூடிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பண்ணை போட்டுறீங்கன்னா அந்த பண்ணை வந்து சைடில் இந்த படுதெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாமே ஏற்றி விட்றது இறக்கி விட்றது, இது மாதிரி ப்ராசஸ் கொஞ்சம் ஹீட்டு கதகதப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
கோழி இல்லை கரு கருன்னு அதை கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. கோழி எல்லாமே ஒரு இடத்துல உட்காரும். அதை வந்து அழைச்சி விட்டோம்னாவே கோழி தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோழி கரு கருதுன்னா சளி இருக்குன்னா அதுக்கு ஆன்டிபயோட்டிக் த்ரீ டேஸ் கொடுத்தோன்னாவே ரெடி ஆகிக்கும்.
Okay G. G இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணை கோழிக்கும் நாட்டுக்கோழிக்குன்ற வித்தியாசம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த கோழி குஞ்சுன்றது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு மருந்து வந்து எந்த ஒரு எஃபர்ட் இல்லை, நல்லா நல்ல ஒரு இதுதான்
ம் ம் இல்லை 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 இது வந்து சொட்டு மருந்துன்றது என்னென்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். அது வந்து ஒரு இன்ஜெக்ஷனும் இதெல்லாம் கிடையாது. இப்போ எப்படி குழந்தைங்களுக்கு நம்ம போலியோ கொடுக்குறோமோ அது மாதிரி கோழிகளுக்கு வந்து ஒரு வகையான சொட்டு மருந்து ஆன்டிபயோட்டிக் தான், வேறு எதுவும் கிடையாது.
போலியோ. ஓகே ஜி. ஜி அதே மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் இல்லாத எந்த ஒரு பிஸ்னஸ் இல்லை. நீங்கள் வந்து பெரும்பாலும் லாஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கா இல்லை லாபம் வந்து வந்திருக்கா?
ம்
ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக டவுட் இது.
கோழி வளர்ப்புன்னு எடுத்துக்கிட்டால் ஆ இல்லை, கோழி வளர்ப்பு லைஃப் ஸ்டாக் உயிருள்ள பொருளெல்லாம் லாஸ் லாபம் நம்ம சொல்ல முடியாதுங்க. லாபன்றது நம்மளுடைய பராமரிப்பை பொறுத்து தான் இருக்குது. நம்ம நல்லா பராமரிப்பை கொடுத்தோம்னா கட்டாயம் லாபமான முறையில் தாங்க இது அமையும்.
ஓகே ஜி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கை உணவு மாதிரி நம்ம போட்டுட்ருக்கீங்களா இல்லை வந்து அந்த நீங்கள் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறீங்களே கோழிங்களுக்கு?
இல்லை சார், இல்லை சார், இங்கே வந்து என்னென்னா நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு டென் தௌசண்ட் பக்கம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஜி.
நம்ம வந்து இங்கே நேச்சுரல் முறையில் வந்து ஃபீடு நம்மளால் அவ்வளோ சப்ளை பண்ண முடியாது. நாங்கள் ஒன்றா இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் இருக்குது, எஸ்கேஎம், கோத்ரேஜ், நிறைய சுகுணா, நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதில் ஒவ்வொன்று கோழிகளுக்கும் இப்போ ஒரு நாள்லேருந்து பதினாலுக்கு ஒரு தீவனம், பதினாலுலேருந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தீவனம், மூணு மாதம் அது முட்டை வைக்கிற டேஸில் ஒரு தீவனம், ஒவ்வொன்றும் இதுக்கும் அதுக்கான தீவனங்கள் வெளியே கிடைக்கிது. அதை நாங்கள் ஹோல்சேலாக நாங்கள் ஆர்டர் பண்ணி நாங்கள் எடுத்து கம்பெனி ஃபீடு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ
ஃபீடு வந்து நாங்கள் நேச்சுரலாக கொடுக்குறதில்ல. ஃபீடு வந்து நேச்சுரலாக கொடுக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு பண்ணை முறையில் அமைக்கிறாங்க பார்த்தியா, அவங்க வந்து கொஞ்ச நாள் ஃபீடை கொடுத்துட்டு அந்த இடத்த அடாப்ட் பண்ணி அவங்க மேய்ச்சலில் வளர்க்குறது பெஸ்ட்டு.
ம் ஜி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் வந்து அமைச்சு தருவீங்களா மக்களுக்கு?
ஆ கட்டாயங்க. இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஏறக்குறைய ஒரு மூணு நானூறு நம்பர்ஸ் மேலே ஒருங்கிணைந்த பண்ணையை நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஆடு மாடு கோழிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள மாதிரி எங்களை காண்டாக்ட் பண்ணால் நான் வந்து எதாவது என்னென்ன எப்படி பண்ணணும்னு டீட்டெயில் அவங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு நாங்கள் அதாவது ஒவ்வொரு ஏரியா பொறுத்து ஒவ்வொரு வகையான கோழிகளை வளர்க்கலாம். அவங்க கறிக்கோசரம் வளர்க்குறான்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க செலெக்ஷன் பண்ண வேண்டியது வந்து நாட்டுக்கோழிங்க. ரெண்டாவது அதுக்கு மேலே கடக்நாத்து, வான்கோழி இதெல்லாம் இருக்குது. ஒரு பண்ணை காதகாவல்னா வான்கோழி, கின்னிக்கோழி இதெல்லாம் நம்ம ஒரு சும்மா சாம்பலுக்கு அதிகமாக வளர்க்கலாங்க. ஆனால் அதிகமாக வந்து நாட்டுக்கோழி தான் மூவ்மெண்ட் இருக்கும். பண்ணை அமைக்கிறவங்க நாட்டுக்கோழி போட்டு ஒரு பண்ணை அமைக்கிறது அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வருமானம் லாபகரமாக தான் அமையும்.
இப்போ G final final question G.
ம்
இப்போ என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பண்ண அமைக்கலாம் பண்ண அமைக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களா?
ம்
எவ்வளோ இடம் இருந்தால் நம்ம பண்ணலாம் ஜி?
சார், இது இடன்றதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. அதாவது எங்களுக்கு இங்கே மேய்ச்சலில் இடம் விடுறது இல்லைங்க. இப்போ அதாவது சுற்றியும் பென்ஷன் போட்டு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சும்மா ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் போதும். அதில் வந்து ஒரு நூறு பேடை வளர்க்கலாங்க. இதுக்கு இடம்ன்றது எதுக்கு அப்படின்னா மழையோ இல்லை வேறு எதனா காற்று புயல் அடிக்குது இல்லையா, அந்த டைமில் வந்து அதை நனையாத மழையில் நனையாத இருக்கிறது தான். மழையில் நனைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சளி வேறு எதனா இன்ஃபெக்ஷன் வரலாம். இல்லை எங்களுக்கு ரூம் இருக்குது, ஒரு பஞ்சரம் போட்டு மூடி வளர்க்குறவங்க கூட கோழி வளர்க்கலாம்.
ஓகே ஜி. ம்
கோழிக்கு இடம்ன்றது ஒரு அது என்ன மேய்ச்சலில் தானே வளர்ந்துட்டுருக்கு. அது என்ன நம்ம ஃபீட் என்ட்ரன் கொடுக்குறோமோ அது தகுந்த மாதிரி வந்துருக்கும்.
ஆமாம் ஜி.
இடம்ன்றது முக்கியம் இல்லைங்க. இது அது மழையில் நனையாத இருக்கிறதுக்கு ஒரு அது இருக்கக்கூடிய ஒரு இருப்பிடம் மாதிரி ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் கூட நூறு கோழி பண்ணலாம். இல்லை நான் அதிக லெவல் பண்ணுறான் அப்படின்றவங்க தான் பண்ணேன்.
ஓகே ஜி.
அதாவது ஒரு கோழின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு கோழிக்கு நார்மலாக ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும். இப்போ ஒரு நான் ஒரு முந்நூறு கோழி வளர்க்கலாம்னு இருக்கேங்க, எங்கிட்ட ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு பண்ணை மாதிரி ஒரு பத்துக்கு பத்தோ இல்லை இருபதுக்கு பத்தோ ஒரு ரூம் மாதிரி வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த ரூமில் வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் நாங்கள் ஒரு மாத கோழி அவங்களுக்கு என்ன ஸ்டேஜ் ஒரு நாள்லேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் கொடுக்குவோம். அந்த குவாலிட்டியை வந்து சப்ளை பண்ணுறோம்.
கண்டிப்பாக இப்போ உங்கள் நம்பர் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம் ஜி.
ம்
ரொம்ப அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நண்பரை பிடிக்கிறது வந்து நாங்கள் மூணு டைம் ட்ரை பண்ணி நாலாவது டைம் தான் நண்பர் வந்து கிடைச்சார். ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குது. அவர் மேலேயும் குத்தம் சொல்ல முடியாது, எம் மேலேயும் குத்தம் சொல்ல முடியாது. ரொம்ப நம்மளோட மண்புழு நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடி தேடி போய் ஸ்பெஷலான வீடியோவாக நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா அந்த சப்ஸ்கிரைப் மேட்டர் சொல்லிடலாமா?
சொல்லுங்கள்.
மிஸ்டர் மண்புழுவுக்கு வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் வாயால் வா சொன்னால் உங்கள் நேயர்களெல்லாம் போட்டுருவாங்க.
கட்டாயங்க. மிஸ்டர் மண்புழு பாரு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you தேங்க்யூங்க.
கண்டிப்பாக ஜி, ரொம்ப thanks G, ரொம்ப thanks.